பழைய கடன்கள் பைசல் செய்வீர்கள். மன அழுத்தம் தீரும் மேஷத்துக்கு. தேக ஆரோக்கியத்தில் வயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எப்பொழுதும் பார்த்துக்கணும். இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த 2024ஆம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் 1/5/2024ஆம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. மேஷராசிக்காரர்களுக்கு காணிப்பாக்கம் விநாயகர் ரொம்ப முக்கியம். சரண்டர் ஆகிடுங்கள். அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு கடன் தீரும், சத்ரு தீரும், சத்ருக்கள் செட்டில் ஆகும். ஒன்று காம்ப்ரமைஸ் ஆகிடுவீங்க, இல்லைன்னா சத்ருக்கள் விலகி போயிடுவாங்க. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறைஞ்சிரும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வீர்கள். அதிக வட்டியில் இருந்தாலும் குறைந்த வட்டிக்கு உங்களுக்கு யாராவது உதவி செய்வது, வங்கிகள் உதவி செய்வது போன்ற விஷயம் ஏற்படும். தொழில் ஏற்றம் பெறும். மன அழுத்தம் தீரும். மேஷத்துக்கு மன அழுத்தம் தீர்றது தான் பெரிய விசேஷம். தேக ஆரோக்கியத்தில் வயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எப்பொழுதும் பார்த்துக்கணும். தொண்டை பற்கள்லாம் செக் பண்ணிக்கணும். மேஷராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். சுபகாரிய சிறு சிறு தடைகள் காணப்படுகிறது. குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா தான் நல்லது. வெளிநாடில் அதிகமான பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் வருவார்கள். சிலர் மேல்நாட்டில் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு கூட வரும். முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு கூட கிடும். நிம்மதியாக தூங்குவீங்க. 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும், இல்லைன்னா 3 மணிக்கு தான் போய் படுக்க போகிறது. அதுலேயும் 2 ஹவர் 3 ஹவர் 4 ஹவருக்கு மேலே தூக்கமே இருந்திருக்காது மேஷத்துக்கு. கடந்த ஒரு 5-6 வருஷமாக ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டியிருப்பீங்க. அதெல்லாம் மாறும். நல்லா தூங்குவீங்க. முக்கியமாக ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பீங்க. புது புது தொழில் தொடங்குவீங்க. அப்பாடான்னு கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் ஞாபகம் வச்சு சுருக்கி கொள்வீர்கள். சந்தோஷமாக இருக்கிறது, அனாவசிய செலவுகளை தவிர்த்துருவீங்க. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகள் 50 வயதிலிருந்து 60 வயதுக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வருவது, கௌரவம் ஏற்படுவது, பச்சை கையெழுத்து போடக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது எல்லாம் ஏற்படும். தொழில் மாற்றங்கள், தொழில் கௌரவங்கள், சமூகத்தில் எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தாலும் உங்களிடத்தில் வந்து ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு அனுகூலங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். காணிப்பாக்கம் மட்டும் சுயம்பு விநாயகரை பார்த்து விட்டு வாருங்கள். சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு வருடம் குரு பெயர்ச்சி என்றால் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது. இது குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு 33% கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம், ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்குறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கறது இதெல்லாம் பொது பலன். நிறைய கோயில்கள்மா தெய்வம்னு இருக்கும், ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு. அது நிறைய பேருக்கு புரியாது.
அதாவது முருகரை நான் வழிபாடுவேன்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. அதை பழனி முருகர் என்றால் நினைத்து கொள்ளுங்கள். பழனி முருகரில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு, நிலம் வாங்கியும் பிரச்சனை ஆகுது, ரொம்ப ரத்தத்தில் கோளாறு இருக்குது, தேவையில்லாத மன நிம்மதி இல்லை, தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுன்னா, பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லாரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும், மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயரட்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும், இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும், தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள். அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம். அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம். வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி. போவோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும். அதாவது ஏழரை சனின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனுக்கும் 27.5 வருஷத்துலேருந்து கண்டிப்பாக 27.5 வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள். அது யாராக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு. இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி, மகரத்திற்கு வந்து கடைசி 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி, கும்பத்துக்கு 5 ஆண்டுகள். இப்போ மீனம் தான் ஏழரை சனியில் உள்ளே வரார். ஸோ மீனத்திற்கு வந்து இனி 7.5 வருடங்கள் இருக்கிறது. இப்போ 6 மாதம் போனாலும் இன்னும் 7 வருடங்கள் இருக்குது.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.